துலாம் ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு ராகு வராரு, பதினொன்னாம் இடத்துக்கு கேது போகிறாரு. இதனால உங்களுக்கு செல்வாக்கு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் நீங்க ஆன்மீக பணிகள்ல அதிகமாக ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து நாற்பது வயசு இருந்தாலும் சரி, முப்பது வயசு இருந்தாலும் சரி, நிறைய கோயிலில் போயிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு வருவீங்க. சில கோயில்களுக்கு நீங்க வந்து முன் முன்ன நின்று வேலை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு ஆன்மீக வழிகளில் ஆன்மீக பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பா இந்த டைம்ல நீங்க வந்து சித்தர் வழிபாடு செய்யறதுக்கோ இல்லை வந்து கிரிவலம் போறதுக்கோ முயற்சி எடுத்தா அனுகூல பலன்கள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வராரு. ஆக்சுவலா ராகு ஐந்தாம் இடத்துக்கு வர்றது மட்டும் இல்லாம ஆறாம் இடத்துக்கு சனி போறதுனால உங்க உடம்புல இருந்த வியாதி தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற காரணத்தினால உங்க உடம்புல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறது மட்டும் இல்லாம வம்ச விருத்தி ஏற்படுறது, குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம், உறவினர்கள் குறிப்பா அண்ணன் தம்பிக்குள்ள மனஸ்தாபம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகறத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, வியாபாரிகளுக்கு வேற்று மதத்தினர் இல்ல வேற்று நாட்டினர் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்க வித்தியாசமான ப்ராடக்ட் மார்க்கெட்டிங் பண்றீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் சேல்ஸ் எல்லாம் அமோகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்க மருந்து சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர், அதாவது பூச்சி கடிக்கு பாம்பு கடிக்கெல்லாம் மருந்து பண்றவங்க, இந்த மாதிரி மெடிசன் உயிர்காக்கும் உயிர்காக்கும் மருந்துகளை தயார் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி அமோக வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம், இரும்பு சார்ந்த வியாபாரம் பண்றவங்க, leather goods manufacturing, leather goods retailing பண்றவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். இந்த துலாம் ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இது நாள் வரை குடும்பத்தில் ஏற்பட்ட அவமானங்கள் விலகி உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகள், உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி, உங்களுடைய பங்காளிகள்லாம் உங்களை தேடி வந்து மரியாதை செலுத்துவாங்க. உங்களுடைய குலதெய்வம் கோயில்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த ராசியில படிக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள்ல நீங்க வித்தியாசமான படிப்பு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நார்மலா ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற வீட்டுல நீங்க மெட்டலர்ஜி படிப்பீங்க. நார்மலா வந்து மெடிக்கல் படிக்கக்கூடிய படிக்கிற இடத்துல நீங்க வந்து கார்டியோவாஸ்குலர் அந்த மாதிரி ஒரு டிஃபி டிஃபிகல்ட்டான படிப்பை எடுத்து படித்து அதில் வெற்றி சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஸோ மொத்தத்துல ஒரு வித்தியாசமான செயல்பாடுகளில் வித்தியாசமான சூழ்நிலையில நீங்க இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்க உடம்புல இருந்த மனஸ்தாபங்கள், உடம்புல இருந்த வியாதிகள் விலகி தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்ததுனால உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஸோ வழக்கு சார்ந்த வெற்றிகள் கிடைக்கும். அதுல இருந்து வந்த தடைகள் விலகும். ஏன்னா சனியும் ஒன்பதாம் இடத்தை மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு பத்தாம் பார்வையா. ஸோ வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த இரண்டு ஆண்டுகள் ராகு கேது பயிற்சி சப்போர்ட் பண்ணுவார். வியாபாரத்துல மேன்மை, படிப்பில் மேன்மை, பதவியில் மேன்மைன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ராகுவுடைய இடத்துக்கு அதிபதியான சனி ஆறாம் இடத்துக்கு போறதுனால சில செலவுகளையும் ஏற்படுத்துவார். அதனால ராகு வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க மாட்டாரு, ஒரு eighty seventy to eighty percent தான் கொடுப்பாரு. அதே கேது வந்து நைன்டி பர்சன்ட்டுக்கு மேல நற்பலன்களை தரக்கூடிய வகையில இருக்காரு. குழந்தைகளால் மன நிம்மதி, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஆன்மீக கஷேத்ராடனம் போறதுக்கு இந்த ராகு ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் கேது சாதகமா செயல்படுவார். முடிந்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல என்ன ஒரே ஒரு சிக்கல்னா எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கிறதுனால, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்துக்கு வருவாரு, பத்தாம் இடத்துல இருந்து மறுபடியும் ஒன்பதாம் இடத்துக்கு போவாரு. இந்த பத்தாம் இடத்துக்கு வந்து வரும்பொழுது பத்தில் குரு பதவி மாற்றம் ஏற்படும், ஏற்றம் ஏற்படும். அதனால October November December two thousand twenty five or after two thousand twenty six May உங்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. இல்லாத வேலைக்கு ஏன் சார் நான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வேலையில் அமர்ந்து உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்தக்கூடிய யோகம் ஏற்படும். முன்னோர்களின் வழிபாடு செய்வதன் மூலமாக மட்டுமல்லாமல் நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு சாதகமா இருக்காரு. குரு இரண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தவர் இந்த வருஷம் மூன்றாம் இடத்துக்கு பார்வையை கொடுக்கிறார். ராசி மூன்று ஐந்து ஆகிய இடங்களுக்கு பார்வையை கொடுக்கறதுனால வம்ச விருத்தி ஏற்படும். குழந்தைகள் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது. நீண்ட நாளுக்கு பிறகு சுகங்கள் அதிகரிக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் புது பொலிவை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்க வீட்டை வந்து இருபது வருஷம் ஆச்சு, முப்பது வருஷம் ஆச்சு, கட்டி முடிச்சிட்டேன், அதுக்கு இஎம்ஐ கட்டி முடிச்சிட்டேன், ஆனால் அதை வீட்டை புதுப்பிக்கவே இல்லை, அழகுபடுத்தவே இல்லை, பெயிண்ட் அடிக்கல, இல்லை வந்து சில மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணலை அப்படின்னா இப்பொழுது அதெல்லாம் செய்யறதுக்கு குரு சாதகமாக செயல்படுவார். அதுக்கு சப்போர்ட்டிவா ராகு செயல்படுவார். ஏன்னா உங்களுடைய செல்வாக்கு உயரும். பெரிய மனிதர்களின் செல்வாக்கு மட்டும் இல்லாம சின்ன லெவல்ல இந்த பெயிண்ட் அடிக்கிறவங்க கிட்ட எல்லாம் கூட உங்களுக்கு செல்வாக்கு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, சார் சாமி நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன், நீங்க எப்ப வேணா துட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. அதாவது உங்கள் உங்கள் மீது நம்பிக்கை உயரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியில வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். மெடிக்கல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, மருத்துவம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, அயல்நாட்டு தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தன வரவு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். நீங்க வந்து லெதர் மேனுஃபேக்சரிங் அல்லது லெதர் அதாவது தோல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், தோலை வந்து ப்ராசஸ் பண்ணி ஷூ பண்ணுறேன், பெல்ட் பண்ணுறேன், அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த காலகட்டம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் கடந்த ரெண்டு மூணு வருஷமா உடன்பிறப்புகளுடனும் உங்கள் குழந்தைகளுடனும் மனஸ்தாபம் ஏற்பட்டு இருந்தது. இப்ப அந்த உடன்பிறப்புகளும் குழந்தைகளும் அவங்கள வாலண்டியரா தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. குடும்பத்துல திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ திருமண பேச்சுவார்த்தைகளை எடுத்து முன்னெடுத்து நடத்தி சந்தோஷ அனுபவங்களை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏற்படும். ஸோ மொத்தத்தில் ராகு கேது பெயர்ச்சி துலா ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை தருவது மட்டுமல்லாமல் உங்களுடைய சுய செல்வாக்கை, சுய கௌரவத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். அதாவது இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் உள்ளான காலகட்டத்தில் நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடோ இல்லை உக்ர நரசிம்மர், தனியா உக்ரமா இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடோ பண்ணினா உங்கள் எதிரிகள் காணாமல் போகிறதுக்கு உண்டான, அதாவது உங்ககிட்ட வம்புக்கே வரமாட்டாங்க. ஐயோ இந்த ஆள்கிட்ட எவன்டா போய் பேசுவான் அப்படிங்கிற லெவலுக்கு உங்களை தைரியப்படுத்துவார். இது மட்டும் இல்லாம அந்த நரசிம்மருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு தொட்ட காரியம் துலங்கும். அதன் மூலமாக வருமானம், தொழில் விருத்தி, செல்வாக்கு, நற்பெயர் ஏற்படுத்தி மன நிம்மதியை தருவார். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.